ஆ, திரும்பாதீங்க திரும்பாதீங்க தனமா. நான் சொல்ற வரைக்கும் திரும்பாதீங்க தனமா, திரும்பாதீங்க. ஆ ஆ
ஐயோ, சும்மா பேசிப்பாங்கன்னு பார்த்தா சரஞ்சரமா மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து தலையில வச்சு விடுறானே ராதிகா. போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, எல் எல்லாம் போச்சு.
ஆ ஒண்ணு இல்ல தனமா, ராதிகாவும் பாயாசமும் நம்மள வேவு பாக்குறதுக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்காங்க. அந்த மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இந்த ஏற்பாடு. ஆ, தேடாதீங்க தேடாதீங்க. நீங்க என்கிட்ட சந்தோஷமா பேசி சிரிக்கிற மாதிரி ஒரு ஆக்ட கொடுத்தீங்கன்னா அவங்க நம்பிடுவாங்க. ஆ ஆ ஐயோ, டக்குன்னு திரும்பாதீங்க. அவங்க பார்த்துட்டாங்கன்னா அப்புறம் நம்ப மாட்டாங்க. நீங்க சும்மா சிரிச்சு பேசுங்க, நீங்க பாட்டுக்கு. ஆ ஆ ஏதாச்சும் பேசுங்க.
என்ன சார் பேசுறது?
நல்லா இருக்கீங்களான்னு கேளுங்க, சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க, சும்மா சிரிச்சு சிரிச்சு பேசுங்க.
ஐயோ சார், எனக்கு நடிக்க வராதே.
அப்படிலாம் இல்ல தனமா, முயற்சி பண்ணுங்க தனமா, கண்டிப்பா நடிப்பு வரும்.
எப்படி சார்?
ஆ, நல்லா இருக்கீங்களா தனமா?
ஆ, நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நான் சூப்பரா இருக்கனே. ஆ, சாப்பிட்டீங்களா தனமா?
ஆ, நான் சாப்பிட்டேன். நீங்க?
ஆ, நான் சாப்பிட்டேன் தனமா. வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆ ஆ அங்க எல்லாரும் சூப்பரா இருக்காங்க தனமா.
உங்க வீட்ல?
அப்புறம் வேற என்ன தனமா சொல்லுங்க.
அது இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியல.
அப்படியா? அப்ப பேசுனதை கூட திருப்பி பேசுங்க. சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேன் சார்.
ஆ, நான் சாப்பிட்டேன்.
நீங்க?
அம்மா ராதிகா, அங்க பாரு, தலையில பூ வச்சுட்டு பயங்கரமா ரொமான்டிக்கா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. ராதிகா, அந்த பொண்ணை பாரு எப்படி சிரிச்சு சிரிச்சு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னமோ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டாங்கன்னு தோணுதுமா. நம்ம முன்னாடி நடிக்கலாம் இல்ல, ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இருக்கிறத சொன்ன ராதிகா, அது ஏன் முறைக்கிற? பேய் மாதிரி பாக்குறா.
தனமா, அவங்க போயிட்டாங்க. சரி, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் வரேன்.
ம், சரிங்க சார்.
இங்க பாரு. சரி சரி, கோவப்படாத.
என்ன மாப்ள?
மாமா
சூப்பர்ரா. தூரத்துல இருந்து பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா சிரிச்சு பேசுன மாதிரியே இருந்துச்சு மாப்ள.
ஆ
பர்ஃபெக்ட். ம்
மாமா, நீ மட்டும் அவங்கள பார்த்துட்டு வந்து என்கிட்ட சொல்லாம இருந்திருந்த எனக்கு தெரிஞ்சிருக்காது மாமா. ரொம்ப thanks மாமா.
அட என்ன மாப்ள நீ, இந்த டக்ளஸ் மாமா இருக்கும்போது உனக்கு என்னடா கவலை?
சரி மாமா, நீ வா போலாம்.
வா மாப்ள.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி உங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி பணம் வேணும்னு கேட்டேன்னா, நீங்க கொடுத்த பணம் செலவாயிருச்சு, அடுத்த கட்ட வேலை நடக்கணும்னா அதுக்கு பணம் வேணும்னு சொன்னேன். அதுக்கு உங்க அத்தை வேலையை நிப்பாட்டுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
என்ன தனம், சவாரி எதுவும் வரலையா?
ஆமாக்கா, எனக்கு பேங்க்ல ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டுமா?
சரி போயிட்டு வா தனம்.
சரிக்கா.
ஆ, அப்படியே அந்த பேப்பரை கொடுத்துட்டு போ.
இந்தாங்க.
ஆ
இவ இப்ப எங்க கிளம்பி போறா? நீ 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 போ, பைக் எடு, பைக் எடு.
ஆ.
கரண்ட் பில்லு வேற கட்டணும்க்கா.
அம்மா அம்மா அம்மா, வர வழியில கதிரண்ணோட தங்கச்சி பூர்ணி இருக்கால, அவளை பார்த்தேம்மா.
ஆமா. ஆ, என்ன? ஆமா. ஓ அப்படியா? என்ன சொல்லுச்சு அந்த பொண்ணு?
நேத்து தனம் அன்னைக்கு முதலிரவு ஏற்பாடு பண்ணிருக்காங்களாமா.
ஆ, அப்புறம்?
அப்புறம் என்ன, எல்லாம் நல்லபடியா தான் போச்சு, சந்தோஷமான விஷயம் தானே அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லுச்சுமா.
முருகா,
கதிரண்ணனும் தனம் அண்ணியும் நல்லபடியா அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு என்கிட்ட சொன்னாமா.
நிஜமாவாடி சொல்ற?
அட ஆமாமா.
கடவுளே, தனத்தோட மனசை நீ இவ்வளவு சீக்கிரமா மாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை.
நானும் தான் தனம் இவ்ளோ சீக்கிரம் மனசு மாறுவான்னு நினைக்கல. இதுக்கு தான் கல்யாணம் வானா அது இதுன்னு அவ்ளோ புடிவாதம் புடிச்சாளா? ம்.
மா, வெளியில ஆட்டோ சத்தம் கேக்குது, தனம் அண்ணி வராங்கன்னு நினைக்கிறேம்மா.
ஏய், தனம் எதுக்குடி இப்ப இங்க வரப்போறா?
மா, எனக்கு தனம் அண்ணியோட ஆட்டோ சத்தம் நல்லா தெரியும், இது அண்ணியே தான்மா.
அத்தை,
என்ன தனம்?
ஏய் தனம், வா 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 வா.
அத்தை,
தனம், மரகதம் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா போ.
ஐயோ அத்தை, அதெல்லாம் வேண்டாம் அத்தை, வேண்டாம் அத்தை.
என்ன தனா, நீ நல்லபடியா உன் புருஷன் கூட வாழ்க்கைய தொடங்கிட்டியாமே.
அந்த பூர்ணி பொண்ணுதான் நம்ம ஷாலினிய பாக்குறப்போ இதெல்லாம் சொல்லிக்குது.
தனம், இப்பதான் என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஷாலினி வந்து இந்த விஷயத்த சொன்னதுமே என் மனசு அப்படியே நிறைஞ்சு போச்சுமா. இப்படிப்பட்ட நல்ல விஷயம்லாம் உன் வாழ்க்கையில நடக்கணும் தான் நான் எதிர்பார்த்தேன்.
என்ன நீ ஸ்டாண்ட்ல இருந்து வரீங்களா?
ஆ, இல்ல ஷாலினி, நான் இப்போ பேங்க்ல இருந்து வரேன்.
பேங்க்ல இருந்தா?
ஆ.
இப்ப எதுக்கு பேங்க்ல? என்னாச்சுமா? ஏதாவது பிரச்சனையா?
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. காலையில ஆட்டோ ஸ்டாண்ட்ல நம்ம மேஸ்திரிய பார்த்தேன். அப்போ அவர்தான் வீட்டு வேலையெல்லாம் நிப்பாட்டி நாலஞ்சு நாளாச்சுன்னு சொன்னாரு. அத கேட்டப்பவே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. அதான் உடனே போய் பேங்க் மேனேஜரை பார்த்து கடைசி தவணையா கொடுக்க வேண்டிய லோன் அமௌண்ட்டுக்கான செக்கை வாங்கிட்டு வந்துட்டேன். ஆ, இந்தாங்க அத்தை செக்கு. நீங்க உடனே இந்த பணத்தை பேங்க்ல இருந்து எடுத்துட்டு போய் மேஸ்திரி கிட்ட கொடுத்து வீட்டு வேலையை உடனே ஆரம்பிக்க சொல்லுங்க. இனி இதுல எந்த தடங்களும் இருக்கக்கூடாது. வேலையெல்லாம் சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க. ஆம், மாசம் மாசம் இந்த லோனுக்கான இஎம்ஐய நானே அடைச்சிடுறேன். ம்,
தனு, உனக்கு எதுக்கு வீண் சிரமம்? நீ இந்த லோனை வந்து உன் பேர்ல இருந்து ஷாலினி பேர்ல மாத்தி கொடு. மத்ததை நாங்க பாத்துக்கிறோம்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நான் கல்யாணமாகி போயிட்டேன்றதுக்காக என்னை யாரோ ஒருத்தி மாதிரி ஒதுக்கி வைக்காதீங்க அத்தை.
ஐயோ, நான் அப்படிலாம் நினைக்கலம்மா.
அப்புறம் என்ன? அது நம்ம வீடு, அதை நாம கட்டுறோம்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கோம். அதை நல்லபடியா கட்டி முடிக்கணும், அவ்வளவுதான்.
பரவாயில்லையப்பா, கல்யாணம் ஆகி புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் கூட எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஒதுங்காம மேற்கொண்டு லோனை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை நானே அடைச்சிடுறேன்னு சொல்றா. பரவாயில்ல பரவாயில்ல.
ஷாலினி, இந்தா, இத நம்ம வீட்டு உண்டியல்ல போடு.
ம்.
ஆ, அப்புறம் த நான் வழக்கம் போல தினமும் காசை எடுத்து வச்சிருவேன். நான் எப்பெல்லாம் இந்த பக்கம் வரணும் அப்பெல்லாம் இந்த சேர்த்து வச்ச காசை உண்டியல்ல போட்டுருவேன், சரிங்களா? ஆ, அப்புறம் ஆ, ஓ, இந்தாங்க, இந்த மாசம் இபி பில்லும் கட்டியாச்சு. இது அதுக்கான பில்லு. ஆ, அப்புறம் வீட்டு வாடகையும் கொடுத்துட்டேன். மளிகை கடையில உள்ள பாக்கி எல்லாத்தையும் அடைச்சிட்டேன். இதுக்கப்புறம் எது வேணும்னாலும் நீங்க யாராச்சும் போய் வாங்கிக்கோங்க. ஓகே? ம், சரிங்களா?